இதற்கு முன்பு நடந்திருக்கக்கூடிய சம்பவம் போன ஆண்டு செஞ்சி மஸ்தானுக்கு முதல் குற்றவாளி மருவூர் ராஜா வந்து கே கூட்டி விட்டார் அந்த போட்டோ வேணா பத்திரிகை மறுபடியும் கொடுக்குறேன் செங்கல்பட்டுல நடந்த கள்ளச்சாராய சாவில் அக்யூஸ் நம்பர் ஒன் மருவூர் ராஜா ஒரு புகைப்படத்தில் செஞ்சி மஸ்தானுக்கு கே கூட்டிட்டு இருப்பார் அவர் யாருன்னா அவர்தான் அக்யூஸ் நம்பர் ஒன் இதான் திமுக அமைச்சர்களுக்கும் கள்ளச்சாராயங்காச்சூர்களுக்கு இருக்கக்கூடிய தொடர்பு இன்னைக்கு சிபிசிஐ என்கொயரி என்ன பண்ணுனே போய் ரெண்டு பானையை உடைப்பாங்க ரெண்டு குண்டா உடைப்பாங்க ஒரு நூறு லிட்டர் மெத்தனால பிடிச்சிட்டு வருவாங்க ஒரு ரெண்டு குண்டாவை கொண்டு வந்து குண்டா சட்டத்தை போட்டம்பாங்க எங்களுடைய இது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களுக்கும் கள்ளச்சாராயம் காட்சியர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை வெளியே கொண்டு வரும் அதற்கு தான் சிபிஐ என்கொயரி தேவைப்படுகிறது அதனால் எங்களுடைய கருத்திலே தெளிவாக இருக்கின்றோம் உள்துறை அமைச்சருக்கு எழுதி இருக்கின்றோம் இது ஆளுநரட்டி நாங்கள் முறையாக வைக்கப் போகின்றோம் அதனால் நிச்சயமாக இது தமிழ்நாடு பாருங்க ப்ராசிக்யூஷன் சேங்ஷனே வித்ரா பண்ணிட்டாங்க தமிழகத்திற்குள்ள சிபிஐ வர வேண்டும் என்றால் மாநில அரசு அனுமதி வாங்கணும் எவ்வளவு விவரம் பாருங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ப்ராசிக்யூஷன் சாங்ஷனே எடுத்த அரசு ஆனால் சிபிஐ வர வேண்டும் என்றாலும் கூட இன்னைக்கு நிலம் என்னன்னா மூலமா வரலாம் அல்லது மாநில அரசு அனுமதி கொடுத்த பிறகு வரலாம் இதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மோசமான சூழல் ஆனா நிச்சயமாக சிபிஐ என்கொரி நடந்தால் மட்டும்தான் இதனுடைய முதல் முழு விவரம் வெளியே வரும் அண்ணா கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் நான் உங்களுக்கு இன்னைக்கு ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டிருக்கேன் முதலமைச்சருடைய வீடியோ போட்டிருக்கேன் ஒரு ஆண்டுக்கு முன்பு முதலமைச்சர் பேசிய வீடியோ தமிழகத்துல வார வாரம் கள்ளச்சாராயத்திற்காக கூட்டம் கண்காணிப்பு கூட்டம் நடக்கும் முதலமைச்சர் சொல்லியிருக்கார் வார வாரம் கண்காணிப்பு கூட்டம் மாவட்டத்தில் முதலமைச்சர் சொல்லிட்டு எத்தனை கண்காணிப்பு கூட்டம் நடந்திருக்கு இந்த ஒரு ஆண்டுல எத்தனை கண்காணிப்பு கூட்டத்துல முதலமைச்சர் பங்கேற்றிருக்கிறாங்க அந்த கண்காணிப்பு கூட்டத்தினுடைய நகலை நம்ம கொடுக்கட்டும் மினிட்ஸ் ஆஃப் த மீட்டிங் அந்த கண்காணிப்பு கூட்டத்தின்படி என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு முதலமைச்சர் சொல்லட்டும் அவர் வெளிப்படையாக சொன்ன வீடியோவை இன்னைக்கு வெளியிட்டு இருக்கிறோம் அதனால இந்த ஐம்பத்தி இரண்டு வாரம் ஒரு ஆண்டுல எத்தனை கண்காணிப்பு கூட்டம் கள்ளச்சாராயத்திற்காக தமிழகத்துல காவல்துறை அதிகாரிகள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் நடத்தி இருக்கிறாங்க எத்தனையில முதலமைச்சர் பங்கேற்காங்க சொல்லிட்டு எல்லாம் போய் அந்த நேரத்துல பத்திரிகை நண்பர்களை சமாளிப்பதற்கு ஒரு பொய்யை சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க ஒரு ஆண்டு கழித்து அடுத்த இது போன்ற ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது மறுபடியும் வந்து அடுத்த பொய்யை சொல்லுவாங்க முதலமைச்சர் அவர்கள் போன ஆண்டு கொடுத்த பிராமிசம் முதல்ல சொல்லட்டுங்கண்ணா அதே அவர்கள் பண்ணலையே அதையும் அவங்க செய்யலையே அடுத்த ஆண்டு மறுபடியும் நடக்கும் வரை நம் கண்ணை மூடி கொண்டதை பார்த்திருக்க வேண்டுமா ஆனா இதை விட வெட்கக்கேடு எதுவுமே இல்லைன்னா கம்யூனிஸ்ட் கட்சி முதல குதிச்சு வருவாங்க தாவி வருவாங்க இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி சொல்றாங்க ஐயோ திமுக குற்றம் சுமத்தாதீங்க சமுதாயம் கெட்டு போச்சு அப்படிங்கிறாங்க ஹத்ராஸ்ல வேறொரு மாநிலத்துல ஏதாவது ஒரு தவறு நடந்திருந்தால் இங்கே முதல்ல கம்யூனிஸ்ட்காரன் குதிப்பாங்க அப்புறம் கனிமொழி அக்கா குதிக்கும் அதை சுற்றி ஒரு கும்பல் ஜோதிமணி அக்கா இந்த காங்கிரஸ்ல மாணிக்கம் தாக்கூர் இன்னைக்கு இருக்கக்கூடிய செல்வப்ந்தகை திருமாவளவண்ண இவங்க எல்லாம் குதிச்சுட்டு இருப்பாங்க தம்மா தம்மான்னு குதிப்பாங்க எதுக்குன்னா ராஜஸ்தான்ல ஒரு குக்கிராமத்துல அங்க இருக்கக்கூடிய குடிசையில அந்த ஏதோ நடந்துருச்சா இதெல்லாம் அவங்களுடைய ஆர்ப்பாட்டம் தமிழகத்தில் இத்தனை காலமாக மெழுகுவத்தி ஊர்வலம் அத்ராஸ் ஊர்வலம் இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில மையப்புள்ளியில ஐம்பத்தஞ்சு பேர் நடந்திருக்கிறாங்க எங்க போச்சு உங்க மான ரோஷம் நீங்க உண்மையாலுமே மக்களுக்காக அரசியல் கட்சி நடத்துறீங்க மக்களுடைய பாதுகாவலராக நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் இன்னைக்கு அந்த ரோஷம் எங்க போச்சு ஆனால் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் முழு அடிமைகள் என்பதை இன்னைக்கு பத்திரிகை நண்பர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் உணர்த்தி இருக்கிறார் முழு அடிமைகள் ஒரு கண்டன குரலுக்கான இதற்கு முன்னாடி யாரோ வருவாங்க சமூக ஆர்வலர் சினிமா நடிகர்கள் யாரோ கிளம்பி வருவாங்க இதற்கான அதற்கான இன்னைக்கு யாரும் ஒண்ணுமே பேசலீங்கண்ணா டிஷர்ட்டை போட்டுட்டு வருவாங்க யாருமே பேசலை அதெல்லாம் விடுங்கண்ணா இதை விட ஒரு பெரிய நிகழ்வு இரண்டரை ஆண்டு தமிழகத்தில் நடக்கலைங்கண்ணா முதலமைச்சர் ஏன் கள்ளக்குறிச்சிக்கு போகணும் ஒரே கேள்வி கள்ளக்குறிச்சி சென்னையிலிருந்து மூன்று மணி நேரம் பைலட் எஸ்காட் காரில் போனால் ரெண்டரை மணி நேரம் ஹெலிகாப்டர் எடுத்தாருன்னா முப்பத்தஞ்சு நிமிஷம் கள்ளக்குறிச்சியில் ஹெலிபேடு இருக்கு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஹெலிபேடு அங்கே போயிட்டு வர்றதுக்கு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு ஹெலிகாப்டர் தமிழக அரசு வாடகை இல்லை முதலமைச்சர் வந்து காரில் போனால் சோர்ந்து போயிடுவார் அவர் இப்போ அவ சட்டப்பேரில் பேசுகிறோன்னு சொன்னாங்கன்னா ஹெலிகாப்டர்ல போயிட்டு வாங்க அங்கே போய் ஒரு நாள் தங்குங்க டிஜிபியும் சீஃப் செக்ரட்டரி கள்ளக்குறிச்சி கூட்டிட்டு போய் ரிவ்யூ மீட்டிங் அங்கே நடத்துங்க கலெக்டர் ஆஃபீஸில் ரிவ்யூ மீட்டிங் நடத்துங்க தமிழகத்தினுடைய உயர் அதிகாரிகளை கள்ளக்குறிச்சி கலெக்டர் ஆஃபீஸர் ரிவ்யூ மீட்டிங் கூப்பிடுங்க முதலமைச்சருடைய கேம்ப் ஆஃபீஸர் ரெண்டு நாளே கள்ளக்குறிச்சி மாத்துங்க ஏன் செய்யலீங்கண்ணா இதெல்லாம் முதலமைச்சர் அவர்களுக்கு அரசியல் அனுபவம் இருக்கு துணை முதல்வராக இருந்திருக்கிறாங்க மல்டிபிள் டைம் அமைச்சராக இருந்துருக்குறாங்க பலமுறை எம்எல்ஏவாக இருந்திருக்காங்க ஏன்னா முதலமைச்சருக்கு நாங்கள் இதை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியமில்லை ஏன் முதலமைச்சர் செய்யவில்லை என்றால் முதலமைச்சருக்கு தெரியும் அவர்னால கள்ளக்குறிச்சிக்குள்ள போக முடியாது மக்கள் முதலமைச்சரை விட மாட்டாங்க மக்கள் ரோட்டுக்கு வருவாங்க ஆளுகின்ற முதலமைச்சரையே கள்ளக்குறிச்சிக்குள்ள விடாத ஒரு நிலைமை தான் கள்ளக்குறிச்சி நடந்திருக்கு அதனால இதை எல்லாம் விட்டு விட்டு முதலமைச்சர் முதல்ல கள்ளக்குறிச்சிக்கு போட்டும் மக்களை பார்க்கட்டும் கேம்ப் ஆபீஸ் கள்ளக்குறிச்சி டிக்ளேர் பண்ணட்டும் அதன் பிறகு முதலமைச்சர் பேசும் நாங்கள் எடுத்துக்கிறோம்